ஸ்ரீ குருப்யோ நமஹ. இது ஸ்ரீ முத்துக்காளி ஜோதிடம், ஆஸ்ட்ரோ முத்து ரமா பாலாஜி, கோவையிலிருந்து. இது குரோதி வருடம் பங்குனி மாதம். இதற்கு உண்டான கிரக நிலை, விசேஷ தினங்கள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். மாத பிறப்பு 14/3/2025 மாலை 6:50க்கு சூரியன் மீன ராசிக்குள்ள பிரவேசம் பண்றார். பங்குனி மாத பிறப்பு. கிரக நிலைன்னு பார்த்தோம்னா ரிஷபத்துல குரு, மிதுனத்துல செவ்வாய், அன்னைக்கு வந்து சிம்ம ராசியில சந்திரன் இருக்கார், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீன ராசிக்குள்ள சூரியன் பிரவேசம் பண்றார். ஏற்கனவே அங்க ராகு, புதன், சுக்கிரன் வக்ரகதியில அங்க பிரயாணம் பண்ணிட்டு இருக்கார். இப்போ இது வந்து மாத ஆரம்பத்துல இருக்கக்கூடிய கிரக நிலை. அடுத்தடுத்த கிரகங்களுடைய நகர்வு எப்படி இருக்குன்னா 15/3/2025 அன்னைக்கு புதன்கிழமை புதன் கிரகத்தினுடைய வக்ர பெயர்ச்சி ஆரம்பமாகிறது. புதன் வந்து நேர்கதியில் இருந்தவர் வக்ரமாகிறார். 29 மார்ச் அன்று சனி மீனராசிக்குள்ள பிரவேசம் பண்றார். அன்னைக்கு தான் சனி பெயர்ச்சி, அன்னைக்கு கிரகணம். அடுத்தது 2/4 ஏப்ரல் 2ஆம் தேதி செவ்வாய் கடகராசிக்குள்ள வர்றார். மிதுனத்துல இருந்து கடகத்துக்குள்ள பிரவேசம் பண்றார். 7ஆம் தேதி ஏப்ரல் அன்னைக்கு புதனுடைய வக்ரகதி நிறைவு பெற்று அவர் நேர்கதிக்கு திரும்புறாருன்னு வச்சுக்கோங்க. அடுத்து சிம்ம 13/4 ஏப்ரல் 13 அன்னைக்கு சுக்கிரன் வந்து அவருடைய வக்ரகதி முடிவு பெறுறது. இதுதான் வந்து மாத ஆரம்பத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள். Towards the end of the month, Panguni கடைசியில இப்படிதான் மாறுறது. அதாவது 13ஆம் தேதி ஏப்ரல் அந்த இரவுக்கு மேல, இப்போ 14ஆம் தேதி இங்கிலீஷ் தேதிப்படி பார்த்தோம்னா 14/4 அதிகாலை 3:21க்கு தமிழ் வருட பிறப்பு, விஸ்வாவசு வருடம் பிறக்கிறது. இதுதான் இருக்கக்கூடிய கிரக நிலை. இப்போ இந்த பங்குனி மாதத்துக்கு உண்டான விசேஷ தினங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா மார்ச் 22ஆம் தேதி பதஞ்சலி சித்தருடைய ஜெயந்தி, 29ஆம் தேதி மார்ச் அன்னைக்கு சனி பெயர்ச்சி இருக்கு. அன்னைக்கு அமாவாசை, அன்னைக்கு கிரகணம் நாளும் கூட. 30ஆம் தேதி 30/3 அன்னைக்கு யுகாதி, தெலுங்கு வருட பிறப்பு. 6/4 ஏப்ரல் 6ஆம் தேதி அன்னைக்கு ஸ்ரீராம நவமி. 10/4 ஏப்ரல் 10 அன்னைக்கு மகாவீர் ஜெயந்தி. 11/4 அன்னைக்கு பங்குனி உத்திரம். 14/4 அன்னைக்கு தமிழ் வருட பிறப்பு, விஸ்வாவசு வருடம் பிறக்கிறது. இதுதான் இந்த பங்குனி மாதத்தினுடைய கிரக நிலையும் அந்த முக்கியமான விசேஷ தினங்களும். சோ மாத இறுதியில நம்ம பார்த்தோம் அப்படின்னா ரிஷப ராசியில குரு இருப்பார், கடக ராசியில செவ்வாய், கன்னி ராசியில கேது, மாத இறுதியில துலாம் ராசியில சந்திரனுடைய சஞ்சாரம், மீன ராசியில சூரியன், சுக்கிரன், புதன், ராகு, சனி இவர்களுடைய 5 கிரகங்களுடைய கூட்டணி அங்க இருக்கு. இப்படிப்பட்ட நிலையில தான் வந்து அடுத்த வருடமான விஸ்வாவசு வருடம் பிறக்கிறது. இந்த பங்குனி மாதத்துல இந்த கிரகங்களுடைய சேர்க்கை இந்த மாதிரி அமைவு இருக்கிறதுனால பல முக்கியமான மாற்றங்கள் நிகழும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இது வந்து பொதுவா ஒரு ஒரு சுப கிரகங்களோ பாவ கிரகங்களோ அதோடைய திரிகோணம் அல்லது கேந்திரங்கள் அதுல வந்து அதோடைய ஒரு சேர்க்கையோ பார்வையோ இருக்கும்போது என்ன ஆகும்னா நிறைய சுப அசுப பலன்கள் வந்து உலக அளவுல பொதுவாவே நடக்கும். நம்ம இப்ப ஆரம்பத்துல இருந்தே பார்த்துட்டு இருக்கோம். சனிக்கு வந்து எப்போ திரிகோணத்துல போய் செவ்வாய் உட்கார்ந்தாரோ, அதே மாதிரி ராகுக்கு வந்து கேந்திரத்துல போய் செவ்வாய் உட்கார்ந்தாரோ, இந்த காலகட்டம் வந்து ரொம்ப ஒரு சோதனையாகவே இருக்கிறது. கிட்டத்தட்ட நம்ம ஒரு 2-2.5 மாதங்களுக்கு மேலாகவே கொஞ்சம் கொஞ்சமா நிறைய ஒரு உலக அளவிலையும் எதிர்பாராத நிறைய விஷயங்களை நம்ம கேள்விப்படுறோம். நிறைய இயற்கை சீற்றங்கள், விபத்துக்கள்னு சொல்லக்கூடிய விஷயங்களை நம்ம நிறையவே பாக்குறோம். எப்பெல்லாம் வந்து செவ்வாய் சனியை பாக்குறாரோ, அவருடைய சம்பந்தம் ஏற்படுகிறதோ, அப்ப எல்லாமே சனி இருக்கும் இடத்துல வந்து ஒரு பயங்கரமான அதிர்வலைகளை அவர் கட்டாயமா உண்டாக்குவார். செவ்வாய் வந்து அவருடைய பார்வை பார்க்கும்போது, அதே மாதிரி திரிகோணத்துல சேரும் போதும் சரி. அதனால சனி பகவான் மகர ராசியில இருக்கிறப்பவும் செவ்வாய் பார்த்தாருன்னா அவருடைய 8ஆம் பார்வையா பார்ப்பார். அதே மாதிரி கும்பத்துக்கு சனி வரும்போது அவர் மிதுனத்திலேயோ இப்ப இருக்கிற மாதிரி இருந்தாருன்னா கடகத்துக்கு வரும்போது அவர் 8ஆம் பார்வையா பார்ப்பார். அப்போ செவ்வாய் வந்து எப்பெல்லாம் சனியை பார்க்கிறாரோ, சனிக்கும் செவ்வாய்க்கும் எப்பெல்லாம் அந்த ஒரு திரிகோணத்துல ஒரு தொடர்பு ஏற்படுகிறதோ அப்பெல்லாம் வந்து நிறைய மாற்றங்கள், அந்த சீற்றங்கள் இதெல்லாம் வந்து நிகழக்கூடிய வாய்ப்புகளை நம்ம பொதுவா பாக்குறோம். இப்ப இந்த பங்குனி மாதமும் இதற்கு விதிவிலக்கல்ல. அதே போல அடுத்து வர இருக்கக்கூடிய அந்த ராகுகேது பயிற்சி அந்த காலகட்டத்திலயுமே வந்து நம்ம நிறைய வந்து இந்த கிரகங்களுடைய சேர்க்கை, அதனுடைய பார்வைகள் மூலமா அந்த ஒரு இப்போ ராகுகேது பயிற்சிக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த இந்த 1.5 மாதங்கள் வந்து நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி நம்ம கேள்விப்படுவோம். நிறைய ஆகாயத்துல நடக்கக்கூடிய நிறைய விமான விபத்துகளாகட்டும், நம்ம ரீசெண்டா கூட கேள்விப்பட்டோம் நிறைய. அதே போல பேரிடர் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து நிறைய நடக்கிறத நம்ம பாக்குறோம். ஏன்னா சனியும் ராகுவும் வந்து ஒரு இதுல சேரும் போது ஒரு கட்டத்துல அப்போ அந்த நெருக்கமான சேர்க்கை அப்படிங்கிறது ரொம்ப ஒரு அந்த இடமே வந்து ஒரு யுத்த களம் மாதிரி ஆயிடும்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரியான ஒரு பலன்களை தான் அது கொடுக்கும். இந்த நிலைமையில இப்ப வந்து இந்த பங்குனி மாதம் எல்லா ராசி லக்னத்துக்கும் எந்த விதமான பலன்களை கொடுக்க போறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஏன்னா இப்ப நம்ம ஆல்மோஸ்ட் இந்த பங்குனி மாதம் முடிஞ்சு புது வருஷம் சித்திர மாசம் பிறக்கிறது இல்லையா, அதுல இருந்து ஒரு அடுத்த ஒரு 1.5 மாதங்களுக்குள்ளேயே நமக்கு வந்து ஒரு மாதத்துக்குள்ளேயே அடுத்த முக்கியமான பெயர்ச்சிகளுக்காக காத்திருக்கோம். ராகு கேது பெயர்ச்சியும் குரு பெயர்ச்சியும் இருக்கு. அப்போ அதன் மூலமா நிறைய நல்ல விஷயங்கள் எல்லா ராசி லக்னக்காரர்களுக்கும் நிறைய நடக்க இருக்கு. அதனால சனி பெயர்ச்சி பலன்கள் ஏற்கனவே நம்மளுடைய சேனல்ல போட்டிருக்கிறத நீங்க பார்த்து நல்ல ஆதரவு கொடுத்திருக்கீங்க, மிக்க நன்றி. அதே போல மாசி மாத பலன்களும் நம்ம போட்டிருந்தது நிறைய நல்ல வரவேற்பு இருக்கு. இப்ப இந்த பங்குனி மாதத்திற்கு உண்டான ஒரு ஒரு ராசி லக்னத்துக்காரர்களுக்கும் உண்டான பலாபலன்களை விரிவாக பார்க்கலாம். ஸ்ரீ குருபியோ நமஹ. இது ரிஷப ராசி ரிஷப லக்னக்காரர்களுக்கு இந்த பங்குனி மாதத்திற்கான ராசி பலன் மார்ச் 14 முதல் ஏப்ரல் 13 வரை. இப்போ ரிஷப ராசி லக்னத்தில் குரு வந்து உங்களுடைய ராசி லக்னத்திலேயே இருக்கிறார். இரண்டாம் இடத்துல செவ்வாய். அவர் இந்த மாதத்தின் இறுதியில், அதாவது பங்குனி மாதத்தோட நடுப்பாதிக்கு மேல ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதி கடக ராசிக்குள்ள பிரவேசம் பண்ணுவார். அதே போல 5ஆம் இடத்தில் கேது, 10ஆம் இடத்தில் சனி பகவான், 11ஆம் இடத்தில் 5 கிரகங்கள் இருக்க போறது. இந்த மார்ச் மாதத்தினுடைய 29ஆம் தேதி சனியும் பெயர்ச்சியாகி அங்க போவார். ஏற்கனவே அங்க ராகு, புதன், சுக்கிரன், சூரியனும் அங்க இருப்பாங்க. இப்போ இந்த ரிஷப ராசி லக்னக்காரர்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் கூரையை பிச்சுண்டு கொட்டும் அப்படின்னா அது வந்து ஒரு மிகைப்படுத்துதல் அல்ல. ஏன்னு கேட்டா எப்ப லக்னாதிபதி போய் ஒரு லாபஸ்தானத்துல உட்கார்ந்துருக்காரோ அது மாதிரி ஒரு அதிர்ஷ்டம் வேற எதுவுமே கிடையாது. அதுவும் உச்ச வீட்டுல போய் உட்கார்ந்துருக்கார் சுக்கிரன். அது வந்து இப்படி என்ன சொல்றது, கொட்டி கொடுக்கும் கோடிகளில் புரளும் யோகம் அப்படின்னு சொல்லலாம். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நிறைய வரும். பொதுவாகவே வந்து தனக்கு கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளை தவற விடுறவங்க அப்படிங்கிற லிஸ்ட்ல இருக்கிறவங்க யார் யாருன்னு பார்த்தா, அதாவது 6, 8 லக்னாதிபதி ராசி அதிபதியே வருவாங்க இல்லையா, மேஷம், விருச்சிகம், அதே போல ரிஷபம், துலாம். இவங்க வந்து சில சமயம் தனக்கு கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளை தவற விட்டுருவாங்க. ஆனா இந்த தடவை ரிஷபராசி ரிஷப லக்னக்காரர்களுக்கு அடிக்கிறது ஜாக்பாட். நீங்க என்ன தொட்டாலும் அது துலங்கும், தொட்டது துலங்கும் மாதம் அப்படின்னு அதை சொல்லலாம். ஏன்னா சனி பகவானுடைய பொசிஷன் வந்து ஓரளவு பரவாயில்லைன்னு சொன்னா கூட குரு வந்து உங்களை ரொம்ப பாடாப்படுத்திட்டார். அஷ்டமாதிபதி வந்து எப்போ நம்மளுடைய ராசி லக்னத்துல உட்கார்றாரோ நம்மளால எதையுமே ஒரு சுதந்திரமா செயல்பட முடியாது. நமக்கு எந்த காரியங்கள் எடுத்தாலும் அதற்கு நிறைய தடை தாமதங்கள் இருக்கும், ஆரோக்கியம் ஒத்துழைக்காது, இல்ல பொருளாதாரத்துல ஒரு சீர்குலைவு ஏதாவது இருக்கும். இந்த மாதிரி ஒரு எதிர்பாராத விஷயங்கள்லயே நம்மளுடைய எனர்ஜியும் டைமும் வேஸ்ட் ஆயிட்டு இருக்கும் போது நம்மளால ப்ரொடக்டிவா எதுவுமே பண்ணிருக்க முடியாது. நிறைய ரிஷபராசி ரிஷப லக்னக்காரர்களுக்கு வந்து எதிர்பாராத கடன் சுமைகள் ஏற்படும் இப்ப. ஆனா அது எல்லாமே ஒரு சுப கடனா நீங்க அதை மனசுல வச்சுக்கணும். ஒரு சுப விஷயங்களுக்காக வாங்குறது தான் அது. ஏன்னா குரு வந்து உங்களுடைய ராசி லக்னத்திலேயே இருந்து அவர் 5, 7, 9ஆம் இடத்தை இப்ப பார்வை பண்ணிட்டு இருக்காரு. ஆனா அடுத்து அவர் பெயர்ச்சியாகி போகும்போது ஒரு சுப செலவுகள், அதாவது அது நீங்க உங்க குழந்தைக்கு செலவழிக்கலாம், இல்ல உங்க குடும்பத்துல ஒரு மனையோ ஒரு வீடோ ஒரு வாகனமோ வாங்குறதுக்காக செலவழிக்கலாம், இல்ல குழந்தைகளுடைய படிப்புக்காக செலவு பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு சுப கடனை உங்களுக்கு உருவாக்கி வைப்பார். ஆனா அதே நேரத்துல அவர் 2ஆம் இடத்துல உட்கார்ந்து 6, 8, 12, 6, 8, 10ஆம் இடத்தை பாக்குறார்.
இது வந்து ரொம்ப ஒரு சாதகமான இடமா அப்படின்னு கேட்டா, உங்களுக்கு வந்து குரு பகவான் உங்க ராசியை விட்டு விலகுறதே நல்லதுன்னு நம்ம எடுத்துக்கணும். இப்ப இந்த மாதம் வந்து உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவா எதனால இருக்கும் அப்படின்னு கேட்டா, செவ்வாய் வந்து 2ஆம் இடத்துல இருந்து 3ஆம் இடத்துக்கு போறார். அது வந்து ஓரளவு பரவாயில்ல. ஏன்னா 7ஆம் அதிபதி போய் அவர் 3ல நிக்கிறார். அவர் வந்து உங்களுக்கு 7, 12க்கு உண்டானவர். இதுவரை ஏதாவது ஒரு தொழில் விஷயமா ஏதாவது ஒரு முயற்சிகள்லாம் நீங்க பண்ணிட்டு இருந்தீங்க, ஏதாவது ஒரு கம்யூனிகேஷன் நீங்க பண்ணியிருந்தீங்க, அது அப்படியே கிடப்புல போட்ட மாதிரி கிடக்கு அப்படின்னா அதுக்கெல்லாம் இப்போ ஓரளவு உங்களுக்கு பதில் வரும். இந்த சனி பெயர்ச்சி காலத்துல நீங்க வந்து ஒரு புதிய சொத்து ஒண்ணு வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உங்களுக்கு வரும். ஏன்னா இப்ப செவ்வாய் சனி வந்து திரிகோணத்துல இயங்கும் போது உங்களுடைய தனபாவத்துல உட்கார்ந்துருக்கார் செவ்வாய். அவர் யார்? உங்களுக்கு 7, 12க்கு உண்டானவர். இப்ப என்ன ஆகும்னா, ஒரு டிராவல் மூலமா உங்களுடைய வியாபாரம் நிமித்தமா ஏதாவது நிறைய பயணங்களை மேற்கொண்டு நீங்க உங்களுக்கு வருமானம் திரட்டி கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். மனைவி வந்து கொஞ்சம் வீட்டை விட்டு பிரிஞ்சு தள்ளி வேற இடத்துல வேலைக்கு போறதோ, இல்ல கணவன் வேற இடத்துல தள்ளி வேலைக்கு இருந்து அதன் மூலமா வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு விஷயங்கள் தான் இத்தனை நாளா நடந்திருக்கும். இப்ப யாரெல்லாம் புது புது வேலைக்கு இருக்கிற வேலையில எனக்கு வந்து ஒரு பதவி உயர்வு கிடைக்குமா, எனக்கு வந்து நான் இந்த இன்கிரிமெண்ட்டுக்கு காத்துட்டு இருக்கேன் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே இப்ப பாசிட்டிவா நடக்கும். எதிர்பார்த்த வேலை கிடைக்கும். நீங்க வேலை செய்யற இடத்துல சில எதிர்ப்புகளும் சலசலப்பும் இருந்தா கூட அவங்க யாரும் உங்களை எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா உங்களுடைய 6ஆம் அதிபதியா போய் 11ல உட்கார்ந்துட்டு இருக்கும் போது எதிர்ப்புகள் அடங்கி நீங்க தான் அங்க ஜெயிப்பீங்க. வேற ஏதாவது கோர்ட்டு கேஸ் ஏதாவது பெண்டிங் இருந்தது எல்லாமே நீங்க இப்ப வந்து சக்சஸ் பண்ணி வெளியில கொண்டு வந்துடலாம். உங்களையே டார்கெட் பண்ணிட்டு இருக்கிறவங்க எல்லாருமே வந்து அவங்க நினைச்சபடி அவங்களுடைய காரியங்கள் நடக்காதனால அவங்க அமைதியா பேசாம போயிடுவாங்க. வேலையில வந்து நல்ல நல்ல மாற்றங்கள் இருக்கும். உங்களுடைய கெப்பாசிட்டியும் இவங்க நீங்க தான் இந்த வேலையை செஞ்சு அதோடைய சக்சஸ்க்கு காரணமானவங்க நீங்க தான் அப்படிங்கிறது ப்ரூவ் பண்ணப்பட்டு நிறைய பேருக்கு அவங்களுடைய வேலையிலையும் அவங்களுடைய தொழில் வகையிலையும் இருந்த அந்த மன அழுத்தங்கள் சுமைகள் எல்லாமே மாறும். இப்ப தொழில் ஸ்தானத்துக்கு உண்டான சனி பகவானும் போய் லாபஸ்தானத்துக்கு போறதுனால அது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே நேரத்துல ரிஷப லக்னத்துக்கு வந்து சனி பகவான் உங்களுக்கு 9ஆம் இடம் 10ஆம் இடத்துக்கு உண்டானவராகிறார். அப்போ பித்ருஸ்தானத்துக்கு உண்டானவரும் அவர்தான். அப்படிங்கும் போது சூரியனும் போய் இப்ப இந்த மாதத்தினுடைய பெயர்ச்சி, சூரிய பெயர்ச்சி இருக்கு இல்லையா, அதுதானே பங்குனி மாதம்னு சொல்றோம். அப்ப அந்த மாதம் ஆரம்பிக்கிறதுல இருந்து சூரியனும் சனியும் ஒரே இடத்துல வந்து அவங்க பிரயாணம் பண்ண போறாங்க. அப்ப என்ன ஆகும்னா தகப்பனாரால சில லாபங்கள் இருக்கும், அப்ப அவருக்கு ஹெல்த் தொந்தரவு வரும். இல்லைன்னா அவரால அதாவது அப்படி உல்டாவா எடுத்துக்கணும், அவரால ஒரு நன்மை இருந்தா அவருக்கு ஒரு சங்கடங்களும், இல்ல அவரால ஒரு சங்கடமான நிலைமைகள் இருந்தா ஒரு நன்மை, அந்த மாதிரி மாறி மாறி நடக்கும். கலப்பு பலன்களாக தான் இருக்கும். ஏன்னா 11ஆம் இடம்னு சொல்றது உங்களுடைய லாபஸ்தானத்துல போய் அத்தனை கிரகங்களும் அங்க சேர்ந்து இருக்கும் போது ஒரு கிரக யுத்தமே நடக்கும். ஆனா உங்களுடைய ராசி லக்னாதிபதி போய் அங்க உச்சமாகி உட்கார்ந்து இருக்கிறதுனால, அதாவது உச்சமானாலும் ஒரு 14 நாட்கள் கிட்ட அவர் அஸ்தமனமாகிறார். ஏன்னா சூரியனோட ரொம்ப க்ளோஸா டிராவல் பண்ணும்போது கிரகங்கள் வந்து அஸ்தங்கம் அடையும். அஸ்தங்கம் அஸ்தமனம்னு சொல்லுவோம், கம்பஷன் சொல்லி சொல்லுவோம் இல்லையா? அப்படி ஆகும்போது என்ன ஆகும்னா, உங்களுடைய ராசி அதிபதி லக்னாதிபதி தன்னுடைய சுய பலத்தை இழந்து அவர் சூரியனுக்கு கட்டுப்பட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அப்ப என்ன ஆகும்னா, உங்களுக்கு சூரியன் உங்களுக்கு யாரு? 4ஆம் அதிபதி. அப்போ உங்களுடைய தாயார் ஸ்தானம் 4, உங்களுடைய வீடு, வாகனம், உங்களுடைய ஸ்திர சொத்துக்கள், உங்களுடைய வித்தை, உங்களுடைய கல்வி, இது எல்லாமே 4ஆம் பாவத்துக்கு உண்டானது. உங்களுடைய தன் சுகம், நம்ம அனுபவிக்கக்கூடிய சுகபோகமானது எல்லாமே 4ஆம் இடம். அப்போ அந்த 4ஆம் இடத்திற்கு உண்டான சூரியன் அங்க போய் உட்காரார். அதே போல சனி பகவானும் அங்க போறார். ஸ்திர லக்னங்களுக்கு 9ஆம் இடத்த அதிபதி தான் பாதகாதிபதினு நமக்கு தெரியும். அப்போ சனி பகவான் உங்களுக்கு தொழில் ஸ்தானத்துக்கும் கர்மகாரகனும் அவர் தான். அதே நேரத்துல கர்மஸ்தானத்துக்கும் அதிபதி, 9ஆம் இடத்திற்கும் அதிபதி. அப்போ பாதகாதிபதியோட போய் அங்க உட்கார்ந்து இருக்கும் போது தகப்பனாரோட சில சில கருத்து மோதல்கள் வரும். இல்லைன்னா அவருக்கு உடம்பு தொந்தரவு வரும். உங்களுடைய ஆரோக்கியமும் உங்களுடைய ஆத்ம பலமும் கொஞ்சம் குறையும். ஏன்னா உங்களுடைய ராசி லக்ன அதிபதியும் போய் அங்க அஸ்தமனம் அடைஞ்சிடுறாரு. அப்போ கொஞ்ச நாள் மட்டும் ஒரு டல் அடிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ஏன்னா சூரியன் கொஞ்சம் நகர நகர சுக்கிரனுடைய அஸ்தங்க தோஷமும் விலகி சுக்கிரன் வந்து வக்ரமாவும் இருப்பார். அப்போ வக்ர அஸ்தமன காலத்துல அவருடைய பலமே வேற மாதிரி இருக்கும். சோ இந்த கிரகங்கள் வந்து அதுக்கு அதோடைய அந்த பலத்துக்கு வந்து நிறைய ஃபேசஸ் சொல்லுவாங்க, நிறைய டைம் சொல்லுவாங்க. அது வந்து முதல்ல வக்ரம் ஆரம்பிக்கிறது, வக்ரம் முடிவாரத்துக்கு முன்னாடி, அதே போல அஸ்தமனம் ஆரம்பிக்கிறது, அஸ்தங்கத்துல இருந்து வெளியில வருது. அப்போ அஸ்தமனம் ஆயிட்டு அதுல இருந்து வெளியில வரும்போது அந்த கிரகம் தன்னுடைய பலத்தை, இழந்த பலத்தை அது மீட்டு எடுத்துக்கிறது அப்படின்னு அர்த்தம். இப்ப சூரியன் வந்து நீங்க சாதாரணமா இமேஜின் பண்ணிக்கோங்க, ஒரு பிரைட்டா இருக்கிற ஒரு இதுகிட்ட ஒரு சின்ன ஒரு ஆப்ஜெக்ட், அதுவும் பிரைட்டா இருக்கிறது ஒண்ணு கொண்டு போனோம்னா அந்த ஆப்ஜெக்ட் இருக்கிறதே நம்ம கண்ணுக்கு தெரியாது இல்லையா? அப்ப சூரியனுடைய வெளிச்சத்துக்கு முன்னாடி இது ஒண்ணுமே இல்லாம ஆயிடும். சோ அதை விட்டு அது நகர்ந்து வர வரத்தான் அதனுடைய சுயபலமும் அதனுடைய தன் ஒளியும் நமக்கு கண்ணுக்கு புலப்படும். அதுதான் இதோடைய கான்செப்ட். சோ அப்ப உங்களுடைய லக்னாதிபதியும் ராசி அதிபதியும் அந்த அஸ்தமனத்துல இருந்து விலகும் போது பழையபடி உங்களுடைய விஷயங்கள் எல்லாம் நல்லபடியா நடக்க ஆரம்பிக்கும். இப்போ ரிஷப ராசி லக்னக்காரர்களுக்கு வந்து இந்த மாதத்துல 100க்கு 90% உங்களுக்கு நல்ல விஷயங்கள் தான் நடக்க போறது. சின்ன சின்ன இந்த ஆரோக்கிய தொந்தரவுகள் தகப்பனாருக்கோ யாருக்கோ ஏற்படுறது மட்டும்தான் உங்களுக்கு ஒரு இது, உங்களுக்குமே கொஞ்சம் டல் அடிக்கும் இந்த மந்த் எண்டில், அதாவது பங்குனி மாதத்தினுடைய பின்பகுதியில நான் சொல்றது. அப்ப ஏப்ரல்ல ஒரு 10 தேதி வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் டல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா அதுக்கு அப்புறமா வந்து உங்களுடைய லக்னாதிபதி அவருடைய பழைய பலத்தை அவர் வந்து எடுத்துட்டுருவார். அதனால அந்த நாள்கள் வந்து உங்களுக்கு ரொம்பவே ரொம்ப பாசிட்டிவாவும் இருக்கும். நல்ல சக்சஸ் இந்த மாதம் உங்களுக்கு நிறையவே கிடைக்கும். தகப்பனார் வழி உறவுகள் மூலம் லாபம் உண்டு. அதே மாதிரி குழந்தைகளை பத்தின சின்ன சின்ன கவலை மனசுல தோன்றி மறையும். ஆனா நிறைய புண்ணிய தலங்களுக்கு நீங்க சென்று வரும் வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா குருவுக்கு கேதுக்கு தொடர்பு ஏற்படும் பொழுது எப்பயுமே கேதுவுக்கு குருவுடைய பார்வை கிடைக்கும் போது மனதில் ஆன்மீகமான எண்ணங்கள் அதிகரிக்கும். பொதுவா வந்து குரு கேது சனி தொடர்பு ஏற்படும் போது ஆன்மீகம் அப்படின்னு நம்ம மனசுல எடுத்துக்கணும். அப்போ நிறைய அதாவது உங்களுக்கு வெளி இடங்களுக்கு டிராவல் பண்ணி நிறைய ஒரு ஆன்மீக சம்பந்தமான ஒரு நல்ல புண்ணிய கஷேத்திரங்களை தரிசனம் பண்றது, நிறைய கோவில்களுக்கு போயிட்டு வர்றது, இந்த மாதிரியான வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். இறை பக்தி மனதில் அதிகரிக்கும். ரொம்ப ஒரு அற்புதமான மாதம் இது ரிஷப ராசி ரிஷப லக்னக்காரர்களுக்கு. அடுத்த பதிவுல பார்க்கலாம். நன்றி.